நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும். அடுத்த ஹியரிங் இருக்கு.
ஓ,
அட்வொகேட் இன்னைக்கு தான் கால் பண்ணி சொன்னாங்க.
கண்டிப்பாக போகணுமா?
என்ன போகணுமான்னு கேட்குறீங்க?
இல்லை, போன முறைலாம் நீங்கள் பெருசாக கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல, அதான் கேட்டேன்.
இல்லை சோழன், போன முறை வேலை இருந்துச்சு, போக முடியல. இந்த முறை கண்டிப்பாக போகணும். உங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமா வேணாமான்னு கேட்டு அட்வொகேட் என்னை திட்டுறாங்க.
வேண்டாம்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல வேண்டியதானே?
எதுக்கு இதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும்? அது என்னன்னு பார்த்து ஒரேடியாக முடிச்சிடலாம். உங்களுக்கு ஓகே தானே?
சரிங்க, ம், வாங்க.
ம், குட் நைட்.
எல்லார் மேலேயும் பாசமாக இருக்க இவளுக்கு என் பாசம் மட்டும் புரிய மாட்டேங்குது.